ஒரு பெண்ணுக்கும் பையனுக்கும் திருமணமாகி நாலே மாசத்துல பெண் கர்ப்பமாகணும். அப்படி இல்லைன்னா நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. ஆனால் நிறைய தம்பதிகளுக்கு எந்த டைமில் உடலுறவு வைக்கணும்னு தெரியாமல் இருக்கும். எந்த டைமில் உடலுறவு வச்சா சீக்கிரமாக கர்ப்பம் ஆகலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கர்ப்பம் ஆகிறதுல முக்கியமான விஷயம் என்னன்னா ஆண் மட்டும் பெண்ணோட வயசு தான். இவங்க வயசு தான் குழந்தை பெறும் வாய்ப்பை தீர்மானிக்குது. பெண்கள் கர்ப்பமாகிறதுக்கு உடல் ரீதியான சரியான வயது என்னன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறு. பெண்கள் வயசுக்கு வந்ததுக்கு பிறகு சராசரியாக இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை முட்டை வளர்ச்சி அடைஞ்சு கருப்பையில இருந்து வெளிவர ஆரம்பிக்கும். அப்போ இரண்டு நாள் முன்னாடி இல்லைன்னா நாலு நாட்களுக்கு பிறகு உடலுறவு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. பெண்களோட பிறப்புறுப்பிலிருந்து ஒரு திரவம் வெளிவரும். அது ஈரமாகவும் வழுவழுப்பாகவும் இருக்கும். பெண்களோட மார்பகம் ரொம்பவே சாஃப்ட் ஆயிடும். அந்த டைமில் உடலுறவு வச்சுக்கிட்டா கண்டிப்பாக சீக்கிரமாக கர்ப்பம் தரிக்க முடியும். நீங்கள் கர்ப்பமாகணும்னு நினைக்கும் போது ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பது ரொம்பவே அவசியம். நிறைய பேர் உடலுறவுக்கு பிறகு தண்ணியை பயன்படுத்தி பிறப்புறுப்பை சுத்தம் பண்ணுறாங்க. இதனால் பிறப்புறுப்பில் இருக்கிற திரவத்தோட தன்மை மாறி கர்ப்பமாக முடியாமல் போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.